என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அது மாதிரி மகான்கள் இல்லாத காலமே கிடையாது. எல்லா காலத்திலையும் மகான்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னா, அவங்க வரலைன்னா நெறிப்பட மக்கள் வாழ மாட்டாங்க. நெறியற்ற நிலையில ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கின்னு செத்து போயிடுவாங்க. நெறிப்பட வாழணும்னா ஒரு மகான் கூட இருக்கணும், ஒரு குரு இருக்கணும், ஒரு மகான் இருக்கணும், ஆன்மீக பாதையில பயணங்கள் தொடரணும். இன்னைக்கு நீங்க பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சிவன் கோயில் பக்கம் யாரும் போக மாட்டாங்க.
ஆமா.
சிவன் கோயில்ல இருக்கிற அந்த ஆச்சாரியர்கள்லாம் பாத்தீங்கன்னா வெறும் எலும்பும் தோலுமா இருப்பாங்க, நாளைக்கு போய் சேர்ற மாதிரி இருப்பாங்க. அதே வந்து பெருமாள் கோயில பாத்தீங்கன்னா நல்லா புசு புசு கொழு கொழுன்னு இருப்பாங்க, ஐயருங்க கொண்டை கிண்டா போட்டுக்கின்னு. என்ன விஷயம்னா அங்கதான் கொடுக்குற தெய்வம் அவர். இவர் வந்து அழிச்சிட்டு வரான், இவர் அழிக்கிற தெய்வம். இப்படி வந்து வச்சுட்டு ஏன் அழிக்கிறவரை போய் கும்பிடணும், கொடுக்குறவரை கும்பிட்டு வாங்கிக்கலான்னு எல்லாம் அங்க போய் ஐயருங்கெல்லாம் கொழு கொழுன்னு ஆயிட்டாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா அப்படியே ட்ரெண்ட் மாறிடுச்சு. நான் இப்பயும் பெருமாள் கோயில் போறாங்க, ஆனாலும் அதிகப்படியா சிவன் கோயில் போறாங்க. அப்ப என்ன காரணம் இதுல புரியுதா உங்களுக்கு? இந்த காரணம் புரிஞ்சிச்சா ஏன் போறாங்க? இப்போ தெளிவு இப்ப கிடைச்சிருக்குது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அட்டூழியங்கள் அதிகமாகவே மனுஷன் யாரையும் விரும்புறான், யாரையும் வந்து அவங்க நம்மளை இவங்க காப்பாத்திருவாங்கன்ற எண்ணம் யாருக்கும் கிடையாது. இறைவனை விட்டா வேற வழி இல்ல, புட்ரா இறைவனன்னு எல்லாம் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு கோயில் கட்டுறதுல இருந்து கோயிலுக்கு போறதுல இருந்து கடவுளை கும்பிடுறது, பக்தி மார்க்கம் முன்ன மாதிரி எல்லாம் இல்ல. எல்லாம் யூடியூப் ஓபன் பண்ணாலே நீங்க மகான் ஆகலாம், கடவுள் ஆகலாம், இல்லையா? கடவுள் ஆகலாம், சிவனை எப்படி பார்க்கணும், இவரை எப்படி பார்க்கணும், உயிர்னா என்ன, ஆன்மா என்ன, எல்லாம் வந்து யூடியூப்ல வருது. காரணம் என்னன்னா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள். மக்களுக்கு அதிகப்படியா அது முன்னெல்லாம் சினிமா தாங்க போவாங்க, எப்ப பார்த்தாலும் தியேட்டர்ல ஒழிஞ்சிங்கன்னு இருக்க ஜனங்க. இப்ப சினிமா தியேட்டர்லாம் மூடி என்ன கட்டுறான், அபார்ட்மெண்ட் கட்டின்னு இருக்கிறான். காரணம் என்ன, மக்கள் திருந்திட்டாங்க, ஆன்மீக பாதைக்கு வந்துட்டாங்க, கேளிக்கைகள் மூடப்பட்டுருச்சு. இதுதான் விஷயம். இப்ப கேளிக்கைகள்லாம் யாரும் போறது கிடையாது. இப்ப நீங்க எல்லாம் கூட இப்ப இங்கேயே வரணும், இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறோம், சரி ஜாலியா சினிமா போயிட்டு வீட்டுக்கு போலாமே.
கரெக்டு தான்.
ஆனா இப்போ வந்து மக்களுக்கு பெருவாரியா பக்தி உண்டாயிடுச்சு. காரணம் என்னன்னா இப்போ உலக நிலைமை அப்படி போயிட்டு இருக்கு.
யாரு என்ன தண்டி எடுத்தவனா தண்டல்காரன்ற நிலைமையில போயிடுச்சு. அதனால பக்தி மார்க்கத்துல முழுமையா மக்கள் வந்து ஈடுபட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அமைதி இதுலதான் இருக்குது. வேற எல்லாத்துலயும் ஆரவாரங்கள் தான் இருக்கும். ஆரவாரத்துல இவ்வளவு நாள் தெளிச்ச நீங்க இனிமேல் வேணாப்பா, அமைதி தான்ப்பா வேணும் வாழ்க்கையிலன்னு சொல்லி இங்க வந்துட்டாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் கூட சொல்லலாம். என்னன்னா, உடல் உபாதைகள் நிறைய.
ஆமா.
இப்ப எவ்வளோலாம் வந்து சினிமா தேட்டர் மூடுறானோ அவ்வளவு ஹாஸ்பிட்டல் திறக்கிறான் இல்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு திறந்துக்கினே இருக்கிறான். என்னடா விஷயம்னா, மக்கள் யாருக்கும் மனசுல நிம்மதி இல்ல, ஸ்ட்ரெஸ், மன அலர்ச்சி, ஸ்ட்ரெஸ்லயே இருப்பான் எப்போ ஒரு மாதிரி என்னமா
மன அழுத்தம். மன அழுத்தம்.
யோசிச்சீங்கன்னே மன அழுத்தம். மன அழுத்தம் காரணம், இந்த மன அழுத்தத்துக்கான காரணம் என்னன்னா, உலக வேகமான உலக இயக்கத்துல நம்ம ஈடுபட்டு ஓட முடியாம பின்தங்கும் போது மன அழற்சி வந்துடுது, மனச்சோர்வு வந்துடுது. உலகம் ரொம்ப வேகமா ஓடிட்டு இருக்குல்ல, எல்லாம் படிச்சவங்க, ஐடி ஃபீல்டுல வேலை பார்க்கறவங்க எல்லாம் வந்து லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க. இப்போ என்ன மாதிரி ஆளு மண் எடுத்து கொத்திட்டு ஒரு 500 ரூபாய் கூலி வாங்கின்னு வீட்டுக்கு வரேன். பக்கத்து வீட்டுல ஐடியில வேலை பார்க்கறான் அந்த பையன் பொண்ணு ரெண்டு பேரும் ஐடியில ஆளுக்கு 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கார்ல வர்றாங்க. நான் அங்க வந்து மண்டியில வேலை பார்த்துட்டு சைக்கிள் எடுத்து மெஷின் வரேன். அப்படியே வேத்து கொட்டி இருக்குது. அவன் கார்ல ஏசி, வீட்டுல ஏசி, போற வேலையில ஏசி, இப்படி இருக்கிறான். எனக்கு ஒரு ஏக்கம். அப்ப பாக்குறேன், என்னடா வாழ்க்கை, அவன் இப்படி வாழறான், நம்ம நேத்து கத்தல பையன் அவன், நம்ம இவ்வளவு வயசாச்சு, இன்னைக்கு கூட மம்டி எத்தாதானா 500 ரூபாய் கொடுக்குறான். அவன் அதுக்கே திட்டுறான், என்ன இதை கொத்து அதை கொத்துன்றான், நம்மள இது மாதிரி பண்றானே, பாடாப்படுத்துறானேன்னு சொல்லிட்டு அந்த மன அழற்சி உண்டாயிடும். அப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்களை பார்க்கும்போது எனக்கு வந்து மன அழற்சி அதிகமாகும், ஒரு டென்ஷன். எப்படி நம்ம எப்படி வர்றது, சரி வேற வழியே இல்லை, அவன் அச்சியாவது பிடிங்கலாமா, அடுத்த செகண்ட் அதானே வரும். என்ன எனக்கு ஓணும், துட்டு ஓணும், நானும் சுகமா வாழணுன்ற ஆசை வந்துடுச்சு. அப்ப நான் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு லூப் லைன் பார்ப்போம், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டை முட்டு விடலாமா, எனக்கு துட்டு வேணுமே, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமேன்னு சொல்லி ஏதாவது ஒரு லூப் லைன் கண்டுபிடிச்சி இந்த பாதைகள் கெட்டு போய் மனம் கெட்டு போய் கெட்ட வழியில போய் ஏதோ ஒண்ணு பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் சண்டை முட்டி இவங்ககிட்ட இருந்து ஏதாவது கறக்கிறது, அவங்க கிட்ட இருந்து ஏதாவது, இப்படி வாழ்க்கை பயணம் தொடர ஆரம்பிச்சு. அப்ப இவன் செய்யாத பாவங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சு. வாழ்க்கையில இந்த ஆசை வரும்போதுதான் இந்த பாவங்கள்லாம் கூட செய்ய சொல்லும். ஆசை அவன் சம்பாரிச்சான், அவன் உழைச்சான், அவன் படிச்சான், அவன் சம்பாதிக்கிறான், அவன் நல்லா இருக்கான், அது அவன் விதிப்படி நடக்குது. நம்ம விதிப்படி மம்டியத்தாதான் 500 ரூபான்றது விதி. சரி இருக்கட்டும், நமக்கு கிடைச்சது இவ்வளவுதான். என் உயரம் என்னன்னு எனக்கு தெரியும் நல்லா. அவன் 6 அடியில இருக்கிறான், தலை இடிக்குது. நான் 3 அடியில குனிஞ்சு போனா அவன் சிரிக்கதான் சிரிப்பான். ஏன்டா 3 அடி ஏன்டா குனிற, உன்னை இடிக்காதுடா போடா வாசப்படி இருந்தான்.
சிரிப்பான் தானே. 6 அடியில இருக்கிற குனிஞ்சு போறான்னா அது அவன் உயரம். அது இது நமக்கு புரியணும்ல. நான் இப்ப அவன் குனிஞ்சான் நான் குனிகிறேன்னா எல்லாரும் ஊர்ல எல்லாம் சிரிக்கதான் செய்வாங்க. இந்த மாதிரி அவமானங்கள் வரதான் செய்யும். அப்போ என்ன பண்ணணும்னா மனசை தனக்குள்ள கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். இந்த ஆசைன்றதுக்கு அடிமை ஆயிட்டா அவமானங்களையும் தாங்கிக்கணும், வேற வழி கிடையாது. அவமானங்கள் தன்னால வந்துடும். துப்புவான், ஒரு படத்துல கூட சொல்லுவான், ஏதோ பணம் கொடுத்து இதை வாங்கிடலாம் அதை வாங்கிடலான்னு. மக்கள் உன்னை பார்த்து காரி துப்ப மாட்டானா, துப்புனா தொடச்சிக்குவோம், துப்புட்டோம் தொடச்சிக்குவோம். இப்ப
சம்பத்து.
என்ன சம்பத், அது ஏதோ ஒரு சம்பத்தா? அது மாதிரி தொடச்சின்னு போயிட்டே இருப்பான். அவமானம் படுறவன் வந்து எப்பவுமே வந்து அது பெருசா நினைக்க மாட்டான். எந்த அவமானமும் படாம வாழ்க்கைன்னா இப்படிதான் ஒரு முறை நெறிப்படுத்தி வாழ்ந்துட்டு போறான்னு சின்ன அவமானத்தை கூட செத்து போயிடலாமான்னு நினைப்பான். அவனுக்கு தாங்கிக்க முடியாது. அவமானத்தையே வந்து வாழ்க்கைய வச்சிட்டு இருக்கிறவன் திருடன்லாம் என்ன பண்றான், எங்க போனாலும் பாஸ் பாஸ் வாங்க பாஸ், சும்மா ஏன் ஓடுறீங்க, நீங்க தானே திருடத்துக்கு கூப்பிட்டீங்க என்னன்றுவான். சும்மா வடிவால கோத்து விட்டுருவான்ல, பாஸ் பாஸ்ன்றுவான். டேய் நான் எப்படா என்னடா திருட்டு பைய சாவகாசன்னுவான். அந்த மாதிரி நம்ம சும்மா இருந்தாலும் அந்த ஆசை வந்துருச்சுன்னா நம்மள அந்த பாஸ் மாதிரி கோத்து விட்டுரும். நம்ம போய் உததான் பண்ணோம். திருடினா கூட நீ திருடலன்னாலும் அவனுக்கு ஆசை வந்துருச்சு இல்ல, நீயும் திருடன் தான், அப்போ உததான் பண்ணும். அது மாதிரி ஆயிடும். அப்போ வாழ்க்கையை நெறிப்பட நடத்தின்னு போனோம்னா ஆசைய பெரிய அளவுல நம்ம அதை வந்து பார்த்து டிசைன் பண்ணி எடுத்துட்டு போனோம். ஆசை வந்துக்கினே இருக்கும், எல்லாத்துக்கும் ஆசை வரும், ஆசை இல்லாம எல்லாம் யாரும் இல்லை. ஏன்னா ஆசை மனுஷனா பிறந்துட்டா மனம் இருந்ததுன்னா ஆசை இருக்கதான் செய்யும். ஆனா அந்த ஆசை எப்படி இருக்குன்னா அளவோட இருக்கணும். நம்ம குடும்பம், எனக்கு இந்த வேலை, இந்த வேலையில 500 ரூபாய் தான் கொடுப்பான், போதும் 500 ரூபாய், டெய்லி 500 ரூபாய் தான் அந்த வீட்டுல கொடுத்தா அவங்க குடும்பம் நடத்துறதுக்கு பழகிட்டாங்க, அவங்க பண்ணிட்டு போவாங்க. நான் 2000 ரூபாய் இன்னைக்கு எத்துன்னு வரணும்னு நினைச்சு போனா அத்தை விட்டுட்டு ஜோட்டுல கை விட்டு எத்துன்னு தான் வரணும். அவன் உதைப்பான் தானே, கண்டுபிடிச்சிட்டானா உதைப்பான் தானே, வாங்கிக்க வேண்டியதுதான். கார் விட்டு போனா துவச்சிக்க வேண்டியதுதான். அந்த அவமானத்துக்கு நம்ம ரெடி ஆயிடும். அப்போ ஆசையை விட்டுட்டா அவமானம் இல்லை.
சாமி, இப்ப இந்த பாதைக்கு வரவங்க 90% பேர் வாழ்க்கையில ஏதாவது ஒரு அடிபட்டு தான் வரும். இது இறைவன் கூப்பிடுறதுக்காகவா இல்ல எப்படி சாமி இது?
உன்னோட கர்ம பலன் தான். இறைவனுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லை. நீ அவமானப்படுறதோ நீ வந்து பெரிய அளவுல புகழப்படுறதுக்கோ காரணம் இறைவன் கிடையாது. உன் மனசு, உன்னோட முற்பிறவி பலன்.
நான்
நீ நல்லதே செய்து நல்ல விஷயத்தையே செய்து நல்ல பயணம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில உனக்கு நல்லா அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். இறைப்பாதை பண்ணி தொடர ஆரம்பிச்சிடும். இறைப்பாதையில போக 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 உனக்கு அதுவே உன்னை முழுமையா இழுத்துருச்சுன்னா ஒரு ஞானம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உனக்கு ஒரு ஞானம் கிடைச்சிரும். ஒரு நல்ல ஞானி போது எல்லாரும் கூப்பிடுவாங்க. இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, சாதாரண பேச்சாளருங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, மேடை பேச்சாளர்கள், அப்புறம் வந்து இந்த ஞானத்தை பத்தி பேசுறவங்க, ஆன்மீக பாதையில சொற்பொழிவு, இதுக்கெல்லாம் வந்து கூப்பிடுறாங்கன்னா என்ன காரணம்னா ஆரம்பத்துல இருந்து அதுக்கான பயிற்சி அவங்க எடுத்தாங்க. ஆரம்பத்துல இருந்து புத்தகங்கள் படிக்கிறது, அதுக்கான பயிற்சி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.